அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா ஈமானின் அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமாக நம்ம தொடராக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 36. இந்த காணொலியில் மலக்குகள் சம்பந்தமான விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதற்கு முந்தைய காணொலியில் ஓதி பார்ப்பது சம்பந்தமான விவரங்களை அனைத்தையும் தெளிவுபடுத்திவிட்டு இப்போது மலக்குகள் என்ற சப்ஜெக்டுக்கு நம்ம போகிறோம். மலக்குகளை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை செய்திகள். மலக்குகள் எப்போது படைக்கப்பட்டார்கள்? இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும்பொழுது, பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம் கூறிய போது அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் நீ படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகள் அற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்றும் கேட்டனர். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்கள் அறியாதவற்றை எல்லாம் நான் அறிவேன் என்று கூறினான். இது திருமறை குர்ஆன் 2வது அத்தியாயம் 30வது வசனத்தில். அப்ப இந்த வசனத்தில் மனித இனம் படைக்கப்படும் முன்பே மலக்கு என்ற படைப்பை அல்லாஹ் படைத்து விட்டான் என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகின்றது. ஆனால் எப்போது படைத்தான் என்று கூறும் திட்டவட்டமான குர்ஆனோ ஹதீஸோ எந்த ஒரு ஆதாரங்களோ நமக்கு கிடைக்கவில்லை. ஆக மனிதனை படைப்பதற்கு முன்னாலே அவர்களை படைச்சிட்டான் என்கிறதை மட்டும் நம்ம தெல்ல தெளிவாக புரிந்து கொள்வோம். எனவே இவ்விஷயத்தில் யாருடைய சுய விளக்கத்தையும் பின்பற்றக்கூடாது. நிறைய பேர் கண்டபடியும் பேசியிருக்கிறாங்க, சரியா? அது தேவைகளற்றது, சரியா? அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ சொல்லலை. அல்லாஹ் வானவர்கள்ட்ட ஒரு மனிதனை படைக்கப் போகிறேன் என்பதை பற்றி கூறுகிறான். அப்போ மனிதனை படைப்பதற்கு முன்னால் இந்த சம்பவம். அப்போ மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னாலேயே மலக்குகள் இருக்கிறார்கள், அதற்கு முன்பே படைக்கப்பட்டு விட்டார்கள் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்து மலக்குகள் எந்த மூலப்பொருளிலிருந்து படைக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இதை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டனர், ஜின்கள் தீ பிளம்பால் படைக்கப்பட்டனர். ஆதி மனிதர், முதல் மனிதர் ஆதம் உங்களுக்கு குர்ஆனில் கூறப்பட்டுள்ளதை போன்று களிமண்ணால் படைக்கப்பட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிற செய்தி சஹீஹ் முஸ்லீமில் 5722வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேற்கான நபிமொழியின்படி மலக்குகள் ஒளி எனும் மூலப்பொருளிலிருந்து படைக்கப்பட்டனர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒளியை போல் வெளிச்சமாக இருப்பார்கள் என கற்பனை செய்யக்கூடாது. காரணம், நமது மூலப்பொருள் மண்ணாக இருப்பினும் நமது உடலில் செடியை நட இயலாது. ஏதாவது செடி கொடிகள் நம்ம உடம்புல நட இயலுமா? நம்மளை அல்ல மண்ணால் தான் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத என்ன பண்ணணும்? புத்திசாலித்தனமாக புரிந்து கொள்ளணும். சரி, மேலும் உடலை தடவினால் மண் உதிர்வதில்லை என்பது போல மலக்குகளின் மூலப்பொருள் ஒளி என்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். சரியா? மலக்குகளின் உருவம் எது என்பதை பற்றி திட்டவட்டமான உருவம் சொல்லப்படவில்லை. மலக்குமார்களுடைய உருவத்தை பற்றி குரானிலோ ஹதீஸிலோ திட்டவட்டமாக சொல்லப்படவில்லை. ஆனால் பல இறக்கைகள் இருப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். அவன் வானங்களை 2 2 3 3 4 4 சிறகுகளை கொண்ட தூதர்களாக அனுப்பினான். அவன் வானவர்களை சில பேருக்கு 2 ரெக்கை, 2 பேருக்கு அதுக்கு மேற்பட்ட வணக்கைகள் கொண்ட ரெக்கைகள் சிறகுகள் கொண்டவர்களாக என்ன அனுப்புவான் என்று அவன் நாடியதை படைப்பில் அதிகமாக்குவான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். இது 35வது அத்தியாயம் 1வது வசனத்தில். அப்போ அல்லாஹ் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை எப்படி படைக்கணும், அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிற நுட்பமான அறிவு படைத்த ரப்புல் ஆலமீன் அதற்கு தேவையானவற்றை படைப்பான். ஆனால் சில வானவர்களை பற்றி குறிப்பிடும்போது அவங்க வேலைக்கு தக்க, சரியா, அதற்கான ரெக்கைகளை அவர்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கிறான் என்பது மட்டும் இந்த வசனத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்கிறோம். மேலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தை முட்டும் அளவு உயரமானவர்களாக பார்த்துள்ளார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நான் ஹிரா மலைக்குகையில் தங்கியிருந்தேன்.
நான் என் தங்குதலை முடித்து கொண்டு மலையிலிருந்து இறங்கி அங்கிருந்து பள்ளத்தாக்கின் நடுவே வந்து சேர்ந்திருப்பேன். மேலேருந்து கீழே இறங்குறாங்க வீட்டுக்கு போகிறதுக்காக, திரும்பி போகிறதுக்காக ஒரு பாதி அளவுக்கு வந்திருப்பேன். அப்போது என்னை அழைக்கும் குரலை கேட்டேன். உடனே நான் எனக்கு முன்புறத்திலும் எனக்கு பின்புறத்திலும் எனக்கு வலப்புறத்திலும் எனக்கு இடப்புறத்திலும் பார்த்தேன். திருப்பி திருப்பி சுத்தியும் பார்க்குறேன். அப்போது அவர், அதாவது ஜிப்ரீல், வானத்திற்கும் பூமிக்கு இடையே ஒரு ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். சுப்ஹானல்லாஹ். ஜிப்ரீல் உட்கார்ந்துருக்கிறாரு ஒரு குர்சியில், ஆசனத்தில், ஒரு நாற்காலி மாதிரி உள்ள ஒரு சேரில் உட்காந்துருக்காரு. எப்படி உட்காந்துருக்காருன்னா வானத்துக்கும் பூமிக்கும் அந்த சேரும் அவருடைய தோற்றமும் தெரியுது. அவ்வளோ பெரியவராக அமர்ந்திருந்தார். உடனே நான் கதீஜாவிடம் சென்று எனக்கு போர்த்தி விடுங்கள், என் மீது குளிர்ந்த நீரை ஊற்றுங்கள் என்று கூறினேன். மேலும் எனக்கு போர்த்தி கொண்டு படுத்திருப்பவரே எழுந்து எச்சரிக்கை செய்யுங்கள், மேலும் உங்களுடைய இறைவனை பெருமைப்படுத்துங்கள் எனும் திருக்குர்ஆன் 74வது அத்தியாயத்தில் உள்ள 74வது அத்தியாயம் 1-3 வசனங்கள் அருள பெற்றன என்று கூறுகிறார்கள். இது பெரிய சம்பவம். இது சுருக்கமாக நம்ம இதுக்கு வானவர் சம்பந்தமான இதுக்காகத்தான் இதை சொல்கிறோம். என்ன, இது மட்டும் இதுக்கு போதும். இது புகாரில் 4924வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னும் தாயின் கருவறையிலும் மலக்குகள் இருப்பதாக நபிமொழிகள் உள்ளன. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திண்ணமாக அல்லாஹ் தாயின் கருவறையில் வானவர் ஒருவரை பொறுப்பாளராக நியமிக்கிறான். கருவறை இருக்குத, கரு உற்பத்தி ஆனத்திலிருந்து அது வெளியில் அல்லாஹ் டெலிவரி செய்கிற வெளியில் அனுப்ப வரலைக்கும் அந்த கருவுக்கு, அந்த குழந்தைக்கு, சிசுவுக்கு பொறுப்பாளராக ஒரு வானவர் இருக்கிறார் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி இது. அவர், இறைவா இது ஒரு துளி விந்து, இறைவா இது பற்றி தொங்கும் கரு, இறைவா இது மெல்லப்பட்ட சக்கை போன்ற சதை துண்டு என்று கூறிக்கொண்டிருப்பார். அதாவது அதோடைய வளர்ச்சி எப்படி ஆகிக்கிட்டு இருக்குங்கிறத சொல்லிக்கொண்டே இறைவனுக்கு அறிவித்துக் கொண்டே இருப்பார். சரியா? அதை படைத்து உயிர் தந்திட அல்லாஹ் நாடும்போது, அதை முழுமையாக்கி அதுக்கு உயிர் ஊட்டுவதற்கு அல்லாஹ் நாடும்போது, இறைவா இது ஆணா அல்லது பெண்ணா, நற்பாக்கியம் பெற்றதா துர்பாக்கியம் உடையதா, இதன் வாழ்வாதாரம் எவ்வளவு, இதன் ஆயுள் காலம் எவ்வளவு என்று கேட்பார்.
அல்லாஹுவால் இவை அனைத்துக்கும் நிர்ணயிக்கப்பட்டு அதன் தாயின் வயிற்றில் அது இருக்கும்போது எழுதப்படும் என்று அனஸ் இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய, ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 3333வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சரியா? அடுத்து கருவறை மலக்கு அவருக்கென உரிய தோற்றத்தில் இருப்பார். இவ்வாறு ஒவ்வொரு மலக்கும் அவருக்கென வழங்கப்பட்ட தோற்றத்தில் இருப்பார்கள். அல்லாவின் கட்டளைப்படி மனித தோற்றத்திலும் நபிமார்களை சந்தித்துள்ளார்கள். அல்லாவின் கட்டளைப்படி வானவர் என்ற மலக்குகள் மனித தோற்றத்திலும் சந்தித்திருக்கிறார்கள். நமது தூதர்கள் இப்ராஹிமிடம் நற்செய்தி கொண்டு வந்தனர். சலாம் என்று அவர்கள் கூறினர். அவரும் சலாம் என்று பொறிக்கப்பட்ட கன்றுக்குட்டி மாட்டு இறைச்சியை தாமதமின்றி ரெடி பண்ணி கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்டு அறிமுகமற்றவர்களாக இவர்களை கருதினார். பயந்து போய் நடுங்கி, என்னாச்சு? ஏன்னா மக்கள் யாரும் மனிதர்கள் யாரும் வீட்டுக்கு வந்தாக்க அவர்களுக்கு உணவு சமைத்து கொடுத்து பரிமாற வேண்டியது அன்றைய காலத்தில் உள்ள ஒரு பண்பாடு. அதன்படி அவங்க செய்கிறாங்க. மாட்டு ஒரு காளைக்கன்று அறுத்து அதை பொறிச்சு கிரிச்சு உணவாக இவங்களுக்கு கொண்டு வந்து வைக்கிறப்ப அவர்களை யாரும் சாப்பிடவே இல்லை. ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன பாச்சுன்னு. அவர்களின் கைகள் உண்பதற்கு அதை நோக்கி செல்லாததை கண்ட போது அறிமுகமற்றவர்களாக அவர்களை கருதினார். அவர்களை பற்றி மனதுக்குள் பயந்தார். நாம் உடனே பயப்படாதீர், அதாவது மலக்குகள் சொல்கிறாங்க, பயப்படாதீர், நாங்கள் லூத்துடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர்கள் கூறினார்கள். நாங்கள் மலக்குகள் அநியாயக்கார அந்த லூத்து சமுதாயத்தை சேர்ந்த கூட்டத்தார்கள் இருக்காங்களே, அவர்களை அழிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று அவங்க சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்வதற்காக அங்கே வந்தாங்க. அதை சொல்லிட்டு அப்புறம் அங்கே போவாங்க. அந்த சம்பவம் அப்படி தொடராக வரும். அப்போ இது வந்து மலக்குகள் மனிதர்களாக போயிருக்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட. அவங்களுக்கு அது மலக்குகள் தான் தெரியல. சரியா? அந்த அளவுக்கு அல்லாஹ் நேச்சுரலாக 100% மனிதர்களாகவே அங்கே அனுப்பியிருக்கான். அதனால தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் மனிதர்களை கண்டா என்ன செய்யணுமோ அந்த வேலையை செய்கிறாங்க. ஓகேயா? இது ஒரு ஆதாரம். அடுத்ததா அவர்களை பற்றி பயந்தார். இது வந்து 11வது அத்தியாயம் 69வது வசனம் 70வது வசனத்தில் இருக்குது. 11வது அத்தியாயம் 69, 70.
இந்த மாதிரியான உதாரணங்கள் நிறைய வசனங்கள் இருக்குது பல நபிமார்களுக்கு. இது ஒன்று போதும், சரியா? மனிதர்களாக அவர்களை மாற்றியும் அனுப்பப்படுவார்கள் என்பதற்கு. ஆகவே திருக்குர்ஆன் ஹதீஸில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பெயர் கூறப்பட்ட பிற மலக்குகளை பற்றி தனியாக சொல்லப்படும் செய்திகளை அவர்களுக்கென உள்ள பண்பு தோற்றமாகவும் பொதுவாக சொல்லப்படுபவற்றை பொதுவாகவும் நம்ம நம்ப வேண்டும். எதையெல்லாம் தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்கோ அப்படின்னு நம்பணும். பொதுவாக மலக்குகளை பற்றி ஒரு குறிப்புகள் இருக்குது, அது என்ன குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கோ அதற்கான விளக்கத்தை நபிகள் நாயகம் என்ன தந்தார்களோ அதை மட்டும்தான் நம்பணும். அது அல்லாமல் ஃபில்டப் கொடுப்பதற்காக தங்களை மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லிக்கொள்ளி அந்த அடையாளத்தோடு வந்து பல மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டு நம்பி நாசமாக போயிடக்கூடாது. நாம் நம்மளுடைய ஈமான், நாம் கொண்டிருக்கிற ஈமான் நம்பிக்கை அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல், இவங்க ரெண்டு பேர் சொன்னதை தவிர வேறு எதுவும் மார்க்கம் கிடையாது என்பதில் தெல்ல தெளிவாக உறுதியாக நம்ம இருக்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பெயர் கூறப்பட்ட பிற மலக்குகளை பற்றி தனியாக சொல்லப்படும் செய்திகளை அவர்களுக்கென. ஓகே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, காணொலி கூடிவிட்டது. இதற்கு மேலே இன்னொரு காணொலி தொடரும். அதனால் மேற்பட்ட செய்திகளை, இதுக்கு அதிகமான மேற்பட்ட செய்திகளை அடுத்த காணொலியில் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகளை பார்த்து வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு கரங்கள் ஆதரவை எனக்கு முழுமையாக வழங்கி நம்மளுடைய SANGAI ABDUL AZEES YouTube சேனலுக்கு உதவி செய்யுங்க. நன்றி. ஜஸாக் அல்லாஹ் ஹைர். Thank you very much. Thanks for வாட்சிங்.